வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்னதான் பலவிதமான வீணான பொருட்களை நம்ம கழிவுகளை வந்து உரங்களாக மாற்றி பயன்படுத்தினாலும் நான் முக்கியமாக கொடுக்கக்கூடிய ஒரு உரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அது மீன் அமிலம் தாங்க. மீன் அமிலம் தயாரிக்கிறது ரொம்பவே ஈஸி. சம அளவு வந்து மீன் கழிவு அல்லது வந்து கொஞ்சம் வந்து விலை மலிவாக இருக்கக்கூடிய மீன்கள் வாங்கிக்கோங்க. அதை வந்து சம அளவு வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் கலந்துட்டு அது கூட வந்து நீங்கள் அந்த ஏதாவது ஒரு வாழைப்பழம் அப்படி அந்த மாதிரி வந்து பேரிச்சம்பழம் அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஏதோ ஒரு பழங்கள் நீங்கள் சேர்த்துட்டு அதை வந்து நீங்கள் தாராளமாக வந்து ஒரு 25 to ஒரு 35 நாள் வரைக்கும் அப்படியே வச்சுருந்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா வந்து ரெண்டும் மிக்ஸ் ஆகி பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு லிக்விடாக வந்து ஃபார்ம் ஆகிடும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நான் 45 நாளைக்கு முன்னாடி ரெடி பண்ணி வச்ச மீன் அமில கழிவுங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பரான ஒரு உரமாக நல்லா டார்க்கு பிளாக் கலரில் கருப்பு வண்ணத்தில் எப்படி மாறி இருக்குது பாருங்கள், நல்லா டார்க்காக மாறி இருக்குது. இதற்கு வந்து நான் மீன் கழிவுகளோட சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் விலை மலிவாக இருக்கக்கூடிய மீன்களும் வாங்கியிருந்தேன். ஒரு 400 ரூபாய் அளவுக்கு பார்த்திங்கன்னா மீன்கள் வாங்கியிருந்தேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 கிலோ அளவுக்கு நான் வந்து இதில் செஞ்சுருந்தேன். இது பார்த்திங்க அப்படின்னா நான் பாதி அளவுக்கு யூஸ் பண்ணிட்டேன். அப்படியே இதிலேயே வச்சுருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் என்னுடைய ரோஜா செடிகளுக்கு. ரெகுலராக நான் ஏதோ ஒரு வீணான கழிவுகளை வந்து நான் பயன்படுத்துகிறதோட இந்த மீன் அமிலத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நான் சேர்ந்து பயன்படுத்துறதுனால தான் எனக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்குது. என்னோடய ரோஜா செடிகளுக்கு நான் தண்ணீர் பயன்படுத்துறது மிக மிக குறைவுங்க. கண்டிப்பாக வீட்டில் காய்கறி வீணாச்சு அப்படின்னா அதை வந்து நான் அரைச்சி வந்து அதை வந்து நான் செடிகளுக்கு கொடுத்துருவேன். அப்படி எதுவுமே என்னால் கொடுக்க முடியல அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து இந்த மீன் அமிலத்தை வந்து பார்த்திங்கன்னா நான் கலந்து கொடுத்துடுவேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பழைய பித்தளை அண்டாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி பைப்புக்கு கீழேயே நான் வச்சுருக்கிறேன். எப்போவுமே பித்தளை அண்டால நம்ம தண்ணீர் வந்து செடிக்கு கொடுக்குறப்போ அதுலேயும் ஒரு வகையான சத்து கிடைக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து தண்ணி பைப்பு கீழேயே வந்து நான் வச்சுருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நான் வீட்டில் வீணாகக்கூடிய பழங்கள், காய்கறி கழிவுகள் நான் அரைச்சி ஊற்றுனது போக மீதி எல்லாம் பார்த்திங்கன்னா இதில் போட்டு நான் ஊற வச்சுருவேங்க. ஊற வச்சுட்டு நான் அப்பப்போ தண்ணீர் திருவி விட்டு இதில் வந்து நான் எடுத்து ஊற்றுவேன். நம்ம வெறுமனே வந்து வெறுமனே தண்ணீர் ஊற்றுறதுக்கும் இந்த மாதிரி கழிவுகளை வந்து நம்ம வந்து நொதிக்க வச்சு அதை செடிகளுக்கு கொடுக்குறக்கும் வித்தியாசம் இருக்குது. நம்ம இதில் பலவிதமான பழங்கள், காய்கறிகள் இது எல்லாமே கலந்துருக்கிறதுனால எல்லா விதமான சத்துக்களும் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து நம்மளுடைய செடிகளுக்கு கிடைக்கும். அடுத்ததாக வந்து இது எல்லாம் இப்படி கொடுக்கறதுனால செடிகளுக்கு ஏதாவது பாதிப்பு ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக ஆகாதுங்க. ஏன்னா நான் இப்படி தான் கொடுத்துட்ருக்கிறேன். நான் ரெகுலராக எல்லா வீடியோலையும் நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. நான் கொடுக்குறதெல்லாம் என்னோடய செடிகள் நல்லா தான் இருக்குது. நீங்கள் எல்லா செடியும் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா தள தளன்னு தான் இருக்குது, நல்லா மொட்டும் வைக்குது. ஆனால் வந்து நம்ம டிஏபி எல்லாம் கொடுக்கறது இல்லைங்க, நம்ம வந்து இயற்கையான உரங்கள் தான் கொடுக்குறோம். நம்ம டிஏபி கொடுக்குறதுனால என்ன ஒரு நமக்கு ஒரு ட்ராபேக் அப்படின்னா வந்து நம்ம டிஏபி கொடுக்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு டைம் மட்டும் நல்லா பூக்கும். மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நான் பூக்கெல்லாம் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம இன்னொரு தடவை வந்து பார்த்திங்கன்னா அந்த உரத்தை நம்ம கொடுத்தா தான் திரும்பவும் ரிசல்ட் இருக்கும். அப்படி இல்லை நம்ம கொடுக்காம விட்டுட்டோம் அப்படின்னா, ஒரு கேப் விட்டுட்டோம் அப்படின்னா படிப்படியாக அந்த பூக்கிற திறன் வந்து குறைஞ்சிரும் செடிக்கு. ஆனால் வந்து நம்ம இயற்கையான உரங்கள் கொடுக்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பப்போ கொடுக்குறோமோ அப்பப்போ எடுத்துக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் ரெகுலராக நம்மளுடைய செடிகளில் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் வந்து வித்தியாசம்.
அடுத்ததாக என்னோடய செடிகள்லாம் நோய் தாக்குதல் இல்லாமல் இருக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு காரணம் என்னென்னா, நான் முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய தோட்டத்தில் ரோஜா செடிகள் மட்டும்தான் வச்சுருக்கேன். இன்னும் ஒரு சில செவந்தி செடிகள் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முல்லைப்பூ செடி இப்போ தான் வச்சுருந்தேன். செம்பருத்தி செடி ஒரு 3-4 செடி இருக்குது. அவ்வளோதான வழியை வேறு எந்த ஒரு காய்கறி செடிகளும் அதிகமாக வந்து இல்லைங்க. அதனால தான் வந்து என்னால் வந்து சரியான முறையில் மெயின்டைன் பண்ண முடியுது. நான் எல்லா செடிகளும், அதாவது கத்திரி செடி, தக்காளி செடி, இந்த மாதிரி வந்து காய்கறி செடிகள்லாம் நான் அதிகமாக வச்சுருந்தேன் அப்படின்னா கொஞ்சம் சிரமம் தாங்க. ஏன்னா வந்து அதிலிருந்து நமக்கு நோய் தாக்குதல் வந்து சீக்கிரமாக வந்து ரோஜா செடியினுடைய இலைகளுக்கெல்லாம் வந்துடும். இது முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் செடியெல்லாம் நான் வச்சுருந்தேன்னா ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோஜா செடிக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இலை சுருட்டு பிரச்சனையெல்லாம், அந்த அஸ்வினி தொல்லையெல்லாம் வர ஆரம்பிச்சிரும். என்னால் வந்து ரோஜா செடி தனியாக இருக்கிறதுனால சரியாக வந்து பராமரிக்க முடியுதுங்க. அதுதான் முக்கியமான காரணம். அதனால தான் வந்து நான் காய்கறி செடிகளுக்கு பெரிதாக விரும்புறதில்ல. நான் தோட்டத்தில் காய்கறி செடிகள் வச்சுருக்கேங்க. ஸோ அதை தனியாக அங்கேயே இருந்துட்டு போது, நம்ம தோட்டத்தில் வீட்டு தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோஜா பூக்கள் மட்டும் இருந்துட்டு போகுதுங்கிறக்காக நான் தனியாக பிரிச்சுட்டேன், அப்படியே விட்டுட்டேன். அதே போல் பூக்களும் அப்படி தாங்க. நான் எல்லாத்தையும் ஒரே சமயத்தில் தாங்க பறிப்பேன். இப்போ பாருங்கள், நான் ஒரு செடியில் பூத்திருக்கக்கூடிய எல்லா பூக்களையும் ஒரே சமயத்தில் பறிச்சிட்றேங்க. அப்போ தான் நமக்கு ஒரே சமயத்தில் தளிர் வந்து நிறையா மொட்டுக்கள் ஒரே சமயத்தில் வைக்கும். அதற்காக இப்படி பறிக்கிறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா அப்பப்போ வந்து நீங்கள் ரெகுலராக பறிச்சுக்கலாம். நான் வீடியோவில் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணுங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் சேர்த்து வச்சு தான் பறிப்பேன். அப்போ தான் நமக்கு ஒரே சமயத்தில் பூக்களும் வரும். இந்த மீன் அமிலத்தில் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா எக்கச்சக்க சத்துக்கள் இருக்குதுங்க. இதை நீங்கள் ரெகுலராக வந்து உங்களுடைய ரோஜா செடிக்கு கொடுக்கலாம். தண்ணீரில் வந்து ஒரு லிட்டருக்கு 5லிருந்து 10 ml வரைக்கும் கலந்து நீங்கள் தினமுமே செடிகளுக்கு கொடுத்தாலும் ஒன்றும் ஆகாதுங்க. இலைக்கு ஸ்ப்ரே பண்ணுறதை மட்டும் ஒரு 10 நாள், ஒரு 8 நாளைக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணுங்கள். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மண்ணுக்கு ஊற்றுறது நீங்கள் ரெகுலராகவே ஊற்றலாம், ஒரு பிரச்சனையும் ஆகாது. ஓவர் டோஸாக ஊற்றிடாதீங்க, அவ்வளோதான். 20 ml 30 ml கொடுத்துடாதீங்க. ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 to 10 ml வந்து நீங்கள் கொடுக்கலாம். தினம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் 5 ml கலந்திங்கனாவே போதுமானதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய ரோஜா தோட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பெரிதாயிட்டே வருதுங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக செடியை ஆட் பண்ணிகிட்டே வரேன். எல்லா வெரைட்டி ஆஃப் ரோசஸையும் வந்து நான் சேர்த்துக்கிட்டே வரேன். இன்னும் ஒரு மாதம் 2 மாதம் கழித்து பார்க்குறப்ப நம்மகிட்ட நிறையா ரோஜா செடிகள் இருக்கும். தோட்டமும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதனால் நிறையா வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.